Hi friends, இப்போ கம்மிங் தீபாவளிக்கு நம்ம அட்டகாசம் படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஹாப்பியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம தல அஜித் சாரோட ஸ்பெஷல் மூவி அட்டகாசம் மூவி இப்போ அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஏகே ஃபேன்ஸ் அந்த ஒரு மொமெண்ட்டுக்காக செம்ம வெயிட்டிங்கில் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இப்போ நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படம் கூட தூத்துக்குடி குரு பேக் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. ஏன்னா படம் ஃபுல்லாக தூத்துக்குடி ஹார்பரில் தான் எடுக்க போறாங்க. அண்ட் அங்கே இருக்க கதையை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரி இந்த ஸ்கிரிப்டை ரெடி பண்ணியிருக்காரு Adhik Ravichandran. Good bad ugly மாதிரி முழு ஃபேன் பாய் சம்பவமா இருக்காது, இது வேற மாதிரி ஜேனர், எல்லா சென்டர் ஆடியன்ஸும் இதை கவர் பண்ணும் அப்படின்னு ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருக்காரு. And also good bad ugly படத்தை மிகப்பெரிய வெற்றி படமா கொடுத்தாரு. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல குட் பேட் அக்லி படம் தான் தமிழ்நாடு ஓவரால் கலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கு. அண்ட் செகண்ட் தான் கூலி இருக்கு. கூலி வேர்ல்டு வைடு கலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட்ல இருந்தாலும் பட் தமிழ்நாடுல குட் பேட் அக்லி படம் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. இதை தமிழ்நாடு தியேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் திருப்பூர் சுப்பிரமணியமே அபிஷியலா சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ வரைக்கும் பெரிய ஹீரோஸ் அண்ட் பெரிய பட்ஜெட் படம் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு. அப்படி இருந்தும் நம்ம தல அஜித் சார் படம் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. அண்ட் நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு வேற லெவல் ஹாப்பியான மூமெண்ட்லாம் நடந்துட்டே இருக்கு டே பை டே. அண்ட் ரொம்ப வெயிட் பண்றது ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்டுக்காக தான். ஸோ சீக்கிரமே அந்த அப்டேட் ரிலீஸ் ஆகணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏகே ஃபேன்ஸோட ஃபேவரட் படம் அட்டகாசம் இப்போ தீபாவளி அன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்றதா பிளான் பண்ணிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.